என்ன இன்னைக்கு காலையிலே ரொம்ப டயர்டாக இருக்குது. பேசாமல் ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு லீவ் போட்டுருவோம். ம் அத்தைக்கிட்ட போய் மொதல் ஒரு காஃபி கேட்போம். அத்தை.
ம் என்னம்மா, இதுதான் எந்திரிச்சு வர நேரமா உனக்கு?
அது அத்தை, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போடலான்னு இருக்கேன். எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு தரீங்களா?
அப்படியாம்மா, அப்போ நீ இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போக மாட்டியா? நல்லதா போச்சுமா. இன்னைக்கு உன் புருஷன் பிரியாணி வேணும்னு கேட்டான். நீயும் அவனும் கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு போய் மட்டனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்து மட்டனில் பிரியாணியும் சிக்கனில் கிரேவியும் போட்டேன்னு வச்சுக்கோ, அவன் வாட்டுக்கு சாப்பிடுவாம்மா.
என்னது சமைக்கணுமா? அத்தை ஒரு நிமிஷம் அத்தை, ரூமில் என் ஃபோன் ரிங் ஆகுற மாதிரி எனக்கு சத்தம் கேட்குது. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஹலோ, அப்படியா சார்? ஐயோ நான் இப்போவே கிளம்பிட்டேன் சார். அஞ்சு நிமிஷத்தில் ஆஃபீஸில் இருப்பேன் சார். அத்தை இப்போ தான் என் மேனேஜர் கால் பண்ணார். ரொம்ப எமர்ஜென்சியா, ஒரு மீட்டிங் இருக்கா, நான் அர்ஜென்ட்டாக ஆஃபீஸ்க்கு போகணும் அத்தை. நீங்களே அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் கிளம்பிட்டேன், வரேன். என்னத்த நான் பிரேக்ஃபாஸ்ட் கூட கேண்டீனில் சாப்பிட்டுக்கிறேன் அத்தை. பாய் பாய்.
அடி பாவி, ஒரே ஒரு நாள் சமைக்க சொன்னதுக்கு லீவு கூட வேணான்னு சொல்லிட்டு எப்படி ஓடுறா பாரு.
அம்மாடியோ, நான் ஒரு நாள் லீவ் போட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இவங்க என்னைய வச்சு அவங்க ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்க்குறாங்க. எப்படியாவது தப்பிச்சு ஓடிடுவோம்.